இந்திய திரைப்பிரபலங்கள் பலரும் புத்தகங்கள் எழுதி வெளியிட்டுள்ள நிலையில் அவர்களுள் ஒரு சிலர் குறித்தும் அவர்களது புத்தகங்கள் குறித்தும் இங்கு நாம் காணலாம். பாலிவுட் நடிகை kareena kapoor தனது பிரசவகால அனுபவங்களை தொகுத்து Kareena Kapoor Khan's Pregnancy Bible எனும் புத்தகத்தை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிட்டார். கன்னட திரையுலகின் மாஸ் நடிகராக இருந்தவர் புனித் rajkumar. இவர் தனது தந்தையின் வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து Doctor Rajkumar the person behind the personality எனும் புத்தகத்தை எழுதியுள்ளார். பாலிவுட் பிரபலம் நவாசுதீன் சித்திக் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் An Ordinary Life: A memoir எனும் புத்தகத்தை எழுத்தாளர் ரித்துபர்ணா chatterjee உடன் இணைந்து எழுதி வெளியிட்டார். பாலிவுட் நடிகை டுவிங்கிள் கன்னா ஒரு சிறந்த எழுத்தாளரும் ஆவார். Missus Funnybones, Pyjamas Are Forgiving, The Legend of Lakshmi Prasad, Welcome to Paradise போன்றவை இவரது குறிப்பிடத்தக்க படைப்புகள் ஆகும். நடிகர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்ட Anupam Kher, Your Best Day Is Today, Lessons Life Taught Me, Unknowingly, The Best Thing about You Is You போன்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் முன்னாள் நடிகையுமான ஜெ jayalalithaa அவர்கள் புத்தகங்கள் மீது அதிகம் காதல் கொண்டவர். எழுத்துக்கள் மீது கொண்ட காதலை வெளிப்படுத்தும் வகையில் உறவின் கைதிகள் எனும் நாவலை இவர் எழுதினார். கோலிவுட்டின் குறிப்பிடத்தக்க இயக்குநர்களில் ஒருவரான பார்த்திபன் எழுத்துக்களில் பல புத்தகங்கள் வெளியாகியுள்ளன. இதில் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வெளியான கிறுக்கல்கள் பலரும் ஆர்வமாக தேடி படித்த ஒரு புத்தகமாகும்.